வணக்கம் பாலமுருகன். நாம் தமிழர் கட்சியை கெடுத்து குட்டிச்சவராக்கிறதுக்கு மூணு பேர் கிளம்பியிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா, சீமான் அப்படின்னு சொ தன்னை சொல்லிக்கக்கூடிய சைமன் செபஸ்டிங்கிற ஒரு ஆளு, ரெண்டாவது சாட்டை அப்படின்னு தன்னை சொல்லிக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட மாமா பையன் துரைமுருகங்கிற ஒரு ஆளு, மூணாவது சவுக்குன்னு தன்னை சொல்லிக்கக்கூடிய ஒரு சரக்கு, அதாவது அரசியல் புரோக்கராக இருக்கக்கூடிய ஒரு சரக்கு சங்கருங்கிற ஒருத்தன். இந்த மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு கட்சி மட்டும் கிடையாது, ஊர்ல இருக்கக்கூடிய குடி இருக்கு பாருங்க, அந்த குடியையும் சேர்த்து கெடுத்துருவானுங்க. ஏன் உலகத்துல இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த குடியுமே இந்த மூணு பயல்களும் சேர்ந்தாங்கன்னா சுத்தமா ஒழிச்சு கட்டிட்டு ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டுருவாங்க. அந்த மூணு பேரும் இப்போ நாம் தமிழர் கட்சியவே கெடுக்கிறது, கெடுத்து குட்டிச்சாராக்கிறதுக்கு சிறப்பான வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. நம்மளுடைய நல்ல காலம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவனுக்கு மூணு பேரும் இப்போ மூணு விதமா அடிச்சுக்கிட்டு உருள்றனால இவனுங்களுடைய விஷயம் ஃபுல்லா இப்போ வெளியில வருது. இதுக்கு முன்னாடி இவனுக்கு ஃபுல்லா ஒன்னா ஒன்னா புரண்டு நக்கும் போது வெளியில இருக்கக்கூடிய விஷயம் எதுவுமே வெளியில தெரியாம அப்படியே புதுசா இப்போ என்னமோ பளிங்குல கோட்டை கட்டுற மாதிரிக்கு தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு வாயாந்துக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ இவங்களுடைய விஷயம்லாம் சந்தி சிரிக்கவும் இவனுக்கு பண்ணிருக்கக்கூடிய அட்டியொழியம்லாம் ஒன்று ஒன்றா வெளியில தெரியுது.
மாட்டினீங்களா?
முதல்ல கமிஷன் பஞ்சாயத்துல உருவான இந்த சண்டை இப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க பாருங்க, அந்த கட்சிக்காரங்க வெளியில போற வரைக்கும் சிண்டல் முடிச்சு விடக்கூடிய வேலையை தெளிவா செஞ்சுட்டு இருக்கான் இந்த சாட்டை துரைமுருகனும் இந்த சவுக்கு சங்கருங்க சொல்லக்கூடிய இந்த அரசியல் புரோக்கரும்.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
குறிப்பா ஒரு கட்சி தேர்தல் அரசியல்ல நிற்கக்கூடிய ஒரு கட்சினா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய அளவிற்கு அங்க அதிருப்திங்கிறது சாதாரணமான விஷயம். ஒரு எனக்கு சீட்டு தரல, எனக்கு பொறுப்பு தரல, எனக்கு மரியாதை கொடுக்கல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஒரு கட்சிக்குள்ள இருக்கு. அதன் அடிப்படையில அங்க அதிருப்தியும் சாதாரணமா உண்டாகும். ஆனா உடனே அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டுட்டீங்கன்னா, சரி இந்த கட்சி எனக்கு பிடிக்கல, அதனால நான் வெளியில போறேன். வெளியில போவானா எங்க போவான்? உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு பெரிய அரசியல் கட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற கட்சியே ரெண்டே ரெண்டு தான், திமுக, இன்னொன்னு அதிமுக. திமுகல இருந்து அவனுக்கு கருத்து வேறுபாடு உண்டாகுதுன்னா அவன் நேரடியா எங்க போவான்னு கேட்டீங்கன்னா அதிமுகவுக்கு தான் போவான். அதே மாதிரி அதிமுகக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம் உண்டாகுதுன்னா அவன் உடனே எங்க கோவிச்சுக்கிட்டு வருவான்னு கேட்டீங்கன்னா திமுகவுக்கு தான் வருவான். ஆனா இந்த ரெண்டு பேரும் கோவிச்சுக்கிட்டு எங்க போக மாட்டாங்க கேட்டீங்கன்னா பிஜேபிக்கு போக மாட்டாங்க. நீங்க கூட கேட்கலாம், அப்படி ஒரு ஆள் பிஜேபிக்கு போயிருக்கேன்னு சொல்லிட்டு அத்தி பூத்த மாதிரி எவனாவது ஒருத்தன் அங்க போவான். ஏன்னு கேட்டீங்கன்னா கொள்கை கோட்பாடு அரசியல் கட்சின்னு ஒண்ணு வந்துட்டாலே கொள்கைங்கிறது வந்துகிட்டு ஒரு பத்து பர்சன்டேஜோ இருபது பர்சன்டேஜோ இருக்கும். ஆனா திமுக மட்டும் அரசியல் நிலைப்பாடுல தனது கொள்கைகளை குறைந்தபட்சம் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கையில வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. அதனால இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இங்கிட்டு இருந்து வெளியில போனா ஒருத்தன் அங்கிட்டு தான் போவான். ஆனா நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தொண்டனா இருக்கட்டும், அந்த கட்சியவே உருவாக்கி இருக்கக்கூடிய மாபெரும் பெரிய அண்ணன்களாகட்டும், அவங்கெல்லாம் கருத்து வேறுபாடு அடைந்து அவங்க கட்சியை விட்டு நேரடியாக எங்க போவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவன் பொது தொண்டு பொது வாழ்வை விட்டே ஓடி போயிடுறான். இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஆளை விடுங்கிறா சாமி, என்னை உயிரோட விட்டா போதும் அப்படின்னு சொல்லி
ரைட்டு, ஆளை விட்ற குட்டையில விட்டு.
கையில கிடைச்சிருக்கக்கூடிய கொஞ்சோண்டு கோமணத்தோட துண்டக்கானா துணியக்கானா ஓடி ஒளிஞ்சு போயிடுறாங்க. ஓடி ஒளிஞ்சதும் இல்லாம, எப்பா இனிமே உங்க சவகாசமே எங்களுக்கு வேணாண்டா, என்னமோ சனினா கட்டிக்கிட்டு அழுத கதையா உங்க உங்களை உங்களை நினைச்சாலே எங்களுக்கு பாவம் வந்து சேர்ந்துங்கிற லெவல்ல எல்லாம் ஓடி போயிடுறாங்க. அப்போ இதை ஒரு ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு இந்த சா சாட்டை சாட்டை பாதி வேலையை செய்வான், மீதி வேலையை அந்த சவுக்குங்கிறவன் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைகளில் இருந்து சின்ன தலைகள் தம்பிகள் வரை கட்சியை விட்டு வெளியே போன நபர்கள் அனைவரையுமே ஒன்று சேர்த்தால் நாம் தமிழர் அதிருப்தி நாம் தமிழர்கள் கட்சியவே உருவாக்கிடலாம், அதுல உறுப்பினர்கள் நிறைய இருக்காங்கன்னு சொல்லிட்டு பல்ல போட்டு சிரிச்சிருக்கான். இவனோட கூத்தும் கும்மாளமும் எப்படி இருக்குங்கிறதுக்கு இவன் போட்டிருக்கக்கூடிய ட்வீட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். இவங்க மூணு பேரும் கவர்மெண்ட்டை திட்டிட்டு இவங்க சாட்டையும் உள்ள போய் என் கொட்டை அழுகிருச்சுன்னு சொல்லி அழுது ஒப்பாரி வச்சு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்து பெரிய உலகமாக வீரன் அவன் ஒரு பக்கத்து ஜி ஸ்கொயர் விஷயத்துல வந்துகிட்டு சண்டை போட்டிருக்கான். இந்த சவுக்கு சங்கர் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி கவர்மெண்ட்டை திட்டிட்டு அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரர் என்னை என்னை சுட்டு போடுவாருன்னு சொல்லிட்டு இங்க வந்து பொய் புரோடாவை சொல்லவும், வெளியில வந்து இந்த சீமான் இருக்கான் பாத்தீங்கல்ல, இந்த ஆள் வந்துகிட்டு அவருக்கு அரவணைச்சு கட்டி அரவணைச்ச கதையெல்லாம் பார்த்தோம். இப்ப வெளியில வந்துட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம, கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சிங்கிறதே கிடையாம, ஒரு காலகட்டத்துல இவனும் நான் இந்த சீமானும் நாமளும் ஒன்னா தான் ஒன்னா மண்ணாம தான் இருந்தோம். இனிமே வந்து நான் வந்து அரசியல் விமர்சகரா நான் இருக்க மாட்டேன், நான் உடனடியாக அரசியல் களத்துல நான் குதிக்க போறேன், குதிச்சு சட்டமன்றத்துக்குள்ள நான் தனியா போக போறேன்னு சொல்லும் போது இந்த சீமான் என்ன சொன்னா, அப்படி நீ தனியாலாம் போகாதையா, அண்ணன் இருக்கேன், எல்லாம் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு சட்டமன்றத்துக்குள்ள போகலாம், சட்டமன்றம்னா உங்க சந்தக்காடா, சட்டமன்றத்துக்கு போகணும் உனக்கு சப்போர்ட் பண்ணி தானே வீடியோ போட்டான். சரி, நல்லதோ அல்லது கெட்டதோ, சரி, ஒரு காலகட்டத்தில் நமக்கு சப்போர்ட் பண்ணின வாய் கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், அடக்கி வாசிக்கும். ஆனா குடிய ஒட்டு மொத்தமா கெடுத்து போடணுங்கிற மம்மத்துல எவ்வளவு சாட்டைக்கு மிஞ்சின சவுக்கா இது இவ்வளவு சாதாரணமா சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாலு பேர் வெளியே போயிருக்கானா ஒட்டு மொத்தமா அந்த கட்சியை விட்டு வெளியில போனவங்களை நான் ஒன்று திரட்டி அந்த கட்சிக்கு எதிராக இன்னொரு எதிர்ப்பு நாம் தமிழர் கட்சியை உருவாக்க வேணா. எப்பேற்பட்ட ஜோடி சேர்ந்திருக்காங்க. இந்த ஜோடி சேர்ந்து தமிழ்நாட்டை ஆண்டா இந்த தமிழ மக்கள் என்ன அளவுக்கு ஆவாங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த மூணு அல்லு சில்லறைகளுடைய பேச்சு. குறிப்பா ஒரு மனிதன் அரசியல் கட்சியை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் முன்னாடி வந்து நிக்கிறான்னா என்ன காரணத்துக்காக தான் நான் வந்து அரசியல் கட்சியை இங்க வந்துட்டு உருவாக்க போறேங்கிறதுக்கான ஒரு பேசிக்கான ஒரு ரெஃபரன்ஸை சொல்லுவான். அதன் அடிப்படையில இவனுங்க வந்துட்டு சொல்லிருக்க சொல்லியிருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம் தமிழ் தேசியத்தை நான் கட்டமைப்பேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு தான் இங்கே வந்துகிட்டு வண்டியை உருட்ட ஆரம்பிச்சாங்க. சரி, ஓகே, தமிழ் தேசியத்தை கட்டமைக்க போறான்னு சொல்லிட்டு ஆரம்ப காலகட்டத்துல அனைவரும் நம்பிய மனிதர்களோட நாமும் சேர்ந்து நம்பினோம். அது என்ன மாதிரி நம்பிக்கைன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசியத்துக்குள்ள இருக்கக்கூடிய திராவிட கருத்தியல் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பேரு ஒரு நூறு ஆண்டுகளாக கட்டமைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த திராவிட கருத்தியலோட சேர்ந்து உருவாகக்கூடிய அதோடைய பிள்ளையாக உருவாக்க உருவாகக்கூடிய தமிழ் தேசியத்துடைய வளர்ச்சியா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாருமே நம்பினாங்க. அந்த அடிப்படையில தான் அதோட பயணமும் இருந்தது. ஆனா நாளாக நாளாக இதோடைய வளர்ச்சி எங்க போய் நின்றுக்குன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, எச்ச பொறுக்கித்தனமா ஒரு நூறு ரூபாய் காசுக்கு எச்ச பொறுக்கித்தனமா இருக்கக்கூடிய சீப்பான சீப்பிஸ்டுகளுடைய கையில போய் இந்த இதோட கட்சி போய் நின்னுகிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான ஒரு பார்டரான ஒரு மலினமான ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு நாடு சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இது என்னடா பெரிய சாபக்கேடு, தமிழகத்துக்கு வந்திருக்கக்கூடிய பெரிய சாபக்கேடு எதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில இந்த நாம் தமிழர்னு சொல்லக்கூடிய இந்த கட்சி என்னைக்கு இந்த சாபத்துல இருந்து வெளியில வரும், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து இந்த இந்த நாம் தமிழர் கட்சி என்னைக்கு அடியோடு ஒளிஞ்சு போகும் அப்படிங்கிற நிலைமை வரும்போது நாமெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த சிரம சிரமமெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. எப்படி நாங்கள் எல்லாமே ஒன்று திரண்டு கட்சியை நாங்கள் ஆரம்பித்தோமோ நாங்களே அந்த கட்சியை வந்து சிறப்பாக முடிச்சு வச்சிருவோம். அந்த அளவுக்கு எங்ககிட்ட பிராடான திங்கிங்கும் விலாவரியான ஒரு மனப்பான்மை எங்ககிட்ட இருக்கு. அதனால இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் என்னென்னலாம் நாங்க ஒண்ணு ஒண்ணா வெளியில வந்து சொல்லி சந்தி சிரிக்க வைக்கிறோம், இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எங்க கொண்டுட்டு போற வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மூன்று பேரும் அறிக்கைக்கு மேல அறிக்கை விட்டு சிறப்பா சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் நாம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?